இயேசுநாதருடைய திருவாசனங்களுக்கு நாங்கள் பாத்திராயிருக்கத்தக்கதாக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித கன்னிமரியாள் தம் திருமகனை பெற்றெடுத்தது எங்கள் மீட்பின் தொடக்கமாயிருக்கச் செய்தீரே. அந்த அன்னையினுடைய பிறப்பு விழாவில் அடியார்களாகிய எங்களுக்கு விண்ணக அருட்கொடைகளை ஈந்து நாங்கள் அமைதியில் வளர செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ராஜ்யமும் ஆண்டவரே, இன்றைய வரை எங்களை காத்து வந்த உம்முடைய தயவுக்காக நன்றி கூறுகிறோம். உம்முடைய அன்பிற்காக நன்றி கூறுகிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆழமாக நம்முடைய நாளாந்த வாழ்விலே உணரச் செய்தருளும். உமது அன்பிலே நாங்கள் நிலைத்து வாழுகிற பொழுது உம்மை பிரிந்து செல்ல முடியாது. உம்முடைய அன்பிலே நிலைத்து வாழுகிற பொழுது நாங்கள் தவறிழைக்க முடியாது, பாவங்கள் செய்ய முடியாது. எனவே நாங்கள் உம்முடைய அன்பிலே நிலைத்து வாழ்கிற மக்களாக, உம்முடைய அரவணைப்பிலே நிலைத்து வாழ்கிற மக்களாக, நம்முடைய அன்புக்காக ஏங்கி வாழ்கிற மக்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மனமாற சகலமான தீமைகளை விலக்கி நாங்கள் பரிசுத்தர்களாக முன்பாக உம்முடைய சமூகத்திலே வாழ்கிற, உம் சமூகத்திலே உம் வேண்டுதல்களை ஏறெடுக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே வழிநடத்தி காத்தருளும். வீட்டிலே எங்கள் தாயும் அன்னையுமாக விளங்குகின்ற அன்னை மரியாளுடைய கரங்களிலே இந்த இரவு முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்படைத்து வேண்டுவோம். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரவு முழுவதும் எங்களை சரீரத்திலும் சாவான பாவத்தினின்றும் சகல பொல்லாப்பினின்றும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரவு முழுவதும் எங்களை சரீரத்திலும் சாவான பாவத்தினின்றும் சகல பொல்லாப்பினின்றும் காத்துக் கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த இரவு நற்கருணைநாதரை ஆராதித்து நித்திய ஸ்துதிக்குரிய பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை திசையும் புரிவோம். நன்றி மகிழ்ச்சியாக பிறகு.
உறவுகளே, நாளைய நாளிலே 5 மணிக்கு சிவமாலையும் 5:30 மணிக்கு வழிபாடுகளும் ஆரம்பமாகும். எனவே இயலுமானவர்கள் வெள்ளை ஆடை அணிந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திருப்பலியின் நிறைவிலே இருந்து சில வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது, அதனையும் செய்து கொண்டு செல்லுமாறு நம்முடைய ஆண்களை கேட்டுக்கொள்கின்றேன்.